வாங்கலாம். JKR கண்ணகி குழு. Okay, your time start now.
சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
திருச்சி புறநகர் மணப்பாறை ஒன்றியம் இடையபட்டி சேகர் அவரது வெள்ளை காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
KMT lorry உரிமையாளர் சங்கரபாண்டி அவர்கள் விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்றவர்களுக்கு விழா குழு சார்பாக பொன்னாடு போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றிய இடையபட்டி சேகர் அவரது வெள்ளை காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட
மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட சேரும் சிறுகுடி நாடு
JKR கண்ணை குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவரை வருவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை பிரிங்க் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கே பெத்தானந்தர் இன்ஜினியர் சோழகுமார் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி.
சுமதி சக மித்ரா அவரது காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
பாசாங்கரை வாடி வாசல் புகழ் கரண்டு காலை துணையோடு
SMP நண்பர்கள் விரைந்து வாடி வாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா.
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
நம்பர் 12 இங்க வாங்க. நம்பர் 12 கழுத்துல துண்டு சுத்திருக்காருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு வருவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா.
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா?
சீட்டியை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடிங்க, கை தட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க,
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. தம்பி பாரதி இங்க வாப்பா, இங்க வா.
மாட்டை விட்டுருங்க. வாங்க.